அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக நமது பூஜை அறையிலே நம்ம சில வழிபாடு செய்யும் பொழுது மங்களகரமான அறிகுறிகள் சில ஏற்படும் பொழுது நம் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு காரியம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற ஒரு குழப்பத்திலே இறைவன் முன்னால் நாம் விண்ணப்பம் வைக்கும் பொழுது அவர் ஏதேனும் ஒரு விதத்திலே அதை உங்களுக்கு உணர்த்த வேண்டுமென்றால் உணர்த்துவார். அது எந்த வழியிலெல்லாம் உணர்த்தி இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். இப்பொழுது அடியேன் கூறுவதிலிருந்து பெரும்பாலும் நம் வேண்டுதல்கள் இறைவனிடம் ஒரு விண்ணப்பமாகத்தான் வைக்கின்றோம். அந்த விண்ணப்பத்தை வைக்கும்போது மனதிலே பல குழப்பங்கள் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா என்று. சில பேர் அந்த திருவுருவச் சீட்டு எழுதி போட்டு நடக்கும் நடக்காது என்பதை இறைவனிடம் கேட்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சில பேர் அந்த விபூதி திருநீரை சின்ன சின்ன பொட்டணமாக மடித்து போட்டு கேட்பாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இது ஆழ்மனதின் சக்தியானது. இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசையின் காரணமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருப்பின் இதன் மூலமாக தெரியப்படுத்தும். இது நிறைய பேர் அனுபவத்திலே கண்ட உண்மையும் கூட. அதை தாண்டி இதுபோல் எதுவும் உத்தரவு கேட்காமல் இறைவனே சில நேரங்களில் நமக்கு இது நடக்கும் என்ற அறிகுறியை காட்டுவார் என்றால் அது மிகையாகாது. வீட்டிலே பூஜை அறையாக இருக்கட்டும், இல்லை ஆலயங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருக்கட்டும், அங்கு நீங்கள் வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது ஒரு விண்ணப்பத்தை இறைவனிடம் வைக்கிறீர்கள் என்னும் பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அலங்காரம் நிறைய பண்ணியிருப்பாங்க, பூக்களால் நிறைய அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கும் போது நம்ம மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது ஐயா எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு ஒரு நிமிடத்திற்குள்ள, ஒரு நிமிடமே ரொம்ப அதிகம், நிறைய விஷயங்கள் அடியேன் கூட அதை அனுப அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒரு நிமிடம் கூட அதிகம். மனதிலே நினைத்து வேண்டுதலை நிறைவேற்றி வை அப்படின்னு சொன்ன அடுத்த வினாடி அலங்காரத்திலிருந்து ஒரு பூவாவது, அதுவும் சில நேரங்கள் அடியேன் கண்டிருக்கிறேன், துள்ளி குதித்து பூக்கள் கீழே விழுந்திருக்கின்றன. பூ ஒரே ஒரு பூ மட்டும் விந்தையாகத்தான் இருக்கும். ஆனால் ஈஸ்வரனின் கருணை மிகப்பெரிய கருணை. நீங்கள் நம்பிக்கை வைத்து விட்டால் போதும், அது உங்களுக்கு உணர்த்தும் வகையிலே அந்த அறிகுறிகள் இருக்கும். சில நேரங்களில் சரசரவென்று அலங்காரத்திலிருந்து பல பூக்கள் வந்துட்டு கீழே விழுகும். அதை வைத்து நாம் உணர்ந்து கொள்ளலாம், மங்களமான காரியம் கண்டிப்பாக நாம் நினைத்தது நிறைவேறும் அப்படின்ட்டு தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களிலே அந்த ஆலயத்திலோ அல்லது நம்ம வீட்டிலோ பூஜை அறையிலோ வழிபாடு செய்யும் பொழுது இந்த பல்லி சத்தம் எழுப்பும். அது நீங்கள் வேண்டி முடிப்பதற்குள் அந்த சத்தமானது உங்களுக்கு கொடுக்கும். அது நம்ம கிராமப்புறங்களிலே எப்பவும் உள்ள வழக்கம்தான். அப்படி அந்த உத்தரவு கிடைத்து விட்டாலும் அந்த காரியமானது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நம் மனதார உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் சில அறிகுறிகள் இருக்கின்றன. இது எல்லாம் ஆழ்ந்த வழிபாடு செய்யும் போது உணர்ந்து கொள்ளக்கூடியது. தன்னை மறந்த நிலையிலே கண்ணை மூடி அப்பா அம்மா இதை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது சில பேருக்கு அசரீரியாக அந்த குரலானது கேட்கும். அது நடக்குமா நடக்காதா இன்னும் செய் அப்படிங்கிறது அசரீரியாக கேட்கும். அசரீரியாக கேட்கறது அவர்களுக்கு மட்டும் கேட்குமா, பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கேட்குமா அப்படின்னா அவர்களுக்கு மட்டும்தான் கேட்கும். உண்மை இது அனுபவத்திலே கண்டவர்களுக்கு தெரியும். அசரீரியாக அவ்வொலியானது கேட்கும். என்ன செய்ய வேண்டும் அடுத்து என்பது முதல் கொண்டு அந்த அசரீரி சொல்லும். இல்லையா திடீர்னு ஒரு வாசம் அந்த இடத்துல வரும். பூஜை அறையில் ஒரு வாசம், இனம் புரியாத மனம், ஒரு திடீர்னு மல்லிகைப்பூ மனமோ திருநீர் மனமோ சந்தன வாசமோ இன்னும் பூக்களில் மிகவும் அருமையான வாசனை கொண்ட பூக்களின் மனமோ உங்களுக்கு அங்கே தோன்றுகிறதுனா இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறி தான். ஆம், செய்யலாம் என்ற உத்தரவின் வழியாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவன் மனித ரூபம் ஏற்று வந்து நமக்கு வழிகாட்டுகிறார். நம்ம இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் யாரையுமே நம்புறது இல்லையா? அதனால் அந்த மனிதன் சொல்வது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரிவது இல்லை. அதனால் சில நேரங்களில் நம்ம அதை உதாசீனப்படுத்தி விடுவோம். அடியேன் ஏன் இதை கூறுகிறேன் என்றால், நீங்கள் ஒன்று விண்ணப்பம் வைப்பதற்காக ஆலயத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் அந்த ஆலயத்திலே முகம் தெரியாத ஒரு நபர், சிறு வயதாகவோ குழந்தைகளாகவோ வயோதிகர்களாகவோ, பெரும்பாலும் வயோதிகர்களாக நம் அருகிலே இறைவன் வருவதும் உண்டு. நீங்கள் அவரிடமோ அல்லது அத்தாயிடமோ எதையும் சொல்லியிருக்க மாட்டீர்கள். மனதிலே நினைத்து கொண்டு அமைதியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே உங்கள் அருகாமையிலே வந்து உங்கள் கஷ்டத்தை கேட்பது போல கேட்டு உங்கள் மனதில் இருக்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இறைவன் மனித ரூபேனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்படியும் வந்து உங்களுக்கு வழிகாட்டி சென்றிருப்பார்கள். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இதை ரொம்ப தேடுதல் உடையவர்களுக்குத்தான் இப்போது நாம் சொல்வது எல்லாம் நடக்கும். ஏனோ தானோ என்று கேட்பவர்களுக்கல்ல. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அச்சூழ்நிலையை நாம் கடந்து வந்தாதான் வாழ்க்கையை கடந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மனம் வெதும்பி அழுது அல்லது ரொம்ப ஏக்கத்துடன் இறைவனிடம் கேட்கும் பொழுது இது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது முகம் தெரியாத நபரோ அல்லது யாரேனும் ஒருவர் வந்து உங்கள் மனதிலே உள்ள கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு காணாமல் போயிருப்பார்கள். உண்மை. நீங்கள் அப்புறம் தேடி பார்த்தால் கூட அப்படி ஒரு நபரை நீங்கள் அங்கு பார்க்கவே முடியாது. சில பேருக்கு வந்து அந்த கோவில் அர்ச்சகர் ரூபத்தில் ஏதோ ஒரு அர்ச்சகர் மாதிரி வந்து நம்மளுக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இக்கோவிலில் இருக்கிறார்களா என்று தேடி பார்த்தால் அப்படி ஒரு அர்ச்சகரே அங்கு இருந்திருக்க மாட்டார். அல்லது அங்கு பணிபுரிபவர் போல வந்து இங்கே தான் நான் பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, நிறைய உபதேசங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம மனதானது தெளிவடைந்திருக்கும். மனம் தெளிவடைந்த நிலையிலே அவ்விடத்தை சுற்றி சுற்றி வந்திருப்போம். பிறகு அவ்வாலயத்திலே விசாரித்தால் அப்படி ஒரு நபர் அங்கு இருந்ததை இல்லை என்றும் கூறுவார்கள். இப்போ இதெல்லாம் இறை அனுபவங்கள். இறை அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிடைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திக்கு தெரியாமல் நாம் சுற்றி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் பிரார்த்தித்து கொள்ளும் பொழுது, எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், நீதான் வழிகாட்ட வேண்டும் என்று உறுதியான மனதுடன் நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வடிவத்திலே இறைவன் அங்கு வருவார். இதெல்லாம் அந்த கிரிவலம் போகிறவங்க, அதுலேயும் குறிப்பாக சதுரகிரிக்கு, வெள்ளியங்கிரி மலைக்கு, பொதிகை மலை, இந்த மாதிரி மலையேற்றம் செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் கேட்டால் புரியும். இறைவன் நாய் வடிவத்திலே, பைரவர் வாகன வடிவத்திலே வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அங்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வழிகாட்டுவார். இது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அடியேன் ஒரு முறை சதுரகிரியிலே இதன் அனுபவத்தை பெற்றேன். திக்கு தெரியாமல் நின்றுவிட்டால் நமக்கு வழிகாட்டுவதற்கு இறைவன் ஏதேனும் ஒரு உருவத்திலே அங்கு வந்து வழிகாட்டுகிறார். இதை பொய்யென்று யாராலும் உரைக்க முடியாது. அனுபவத்தில் கண்டவர்கள் ஏராளம் ஏராளம். இன்றும் இந்த பதிவை அவர்கள் கேட்டால் அவர்களுடைய அனுபவத்தை கீழே குறிப்பிடுவார்கள். நீங்கள் வேண்டுமானாலும் அந்த மாதிரியான மலையேற்றத்திற்கு அல்லது இந்த சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை போன்ற மலையேற்றங்கள் செய்தவர்களிடம் கேட்டு பாருங்கள். இந்த அனுபவமானது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் நாம் பெறுகிறோம் அப்படிங்கும் போது நம்முள்ள அந்த உள்ளார்ந்த உணர்வை பெற முடியும். இந்த இறை அனுபவம் இறை அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன இறை அனுபவம்? தெய்வத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் அதை பற்றி நாமே பேசியிருக்கிறோம். தெய்வத்தன்மை நம்முள் இருக்கிறதா அப்படின்னா தெய்வத்திற்கு என்ன தன்மை?
கருணை, இரக்கம், அன்பு, மன்னிக்கும் மனப்பான்மை, இவையெல்லாம் தான் தெய்வத்திடம் குடிகொண்டிருக்கிற ஒரு குணநலன்கள். தண்டிப்பது இறைவனாக இருக்க முடியாது, திருத்துவது இறைவனாக இருக்கலாம். அதே போல்தான் நம்மிடமும் இந்த அன்பு, கருணை, பாசம், அமைதி, மன்னிக்கும் மனப்பான்மை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளிடமும் என்ன இருக்குன்னு அர்த்தம், அந்த தெய்வத்தின் அம்சம் இருக்கிறது, அந்த தெய்வ சக்தியானது இருக்கிறது என்பது அர்த்தம். அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை, அனைவரும் இறைவன்தான் என்று உணர்ந்து செயலாற்றக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கிறது என்றால் நாமே தெய்வத்தின் அம்சமாக இருப்போம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யோசித்து பாருங்கள். இதில் பல அனுபவங்கள் உங்களுக்கு வெவ்வேறாக கிடைத்திருக்கலாம், அல்லது இதிலிருந்து அப்பாற்பட்டு வேறு ஏதேனும் அனுபவங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கலாம். சிலர் தெய்வங்களை நேரில் கூட கண்டிருக்கலாம். அவர்களுக்கான கொடுப்பனை, அவர்கள் மனது அவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறது என்பது பொருள். இதையெல்லாம் மூட நம்பிக்கை அது இதுன்னு தள்ளிட்டு போகிறவங்களுக்கு நம்ம இதை பற்றி பேசி புரிய வைக்கவே முடியாது. இதையெல்லாம் இறை அனுபவம் சார்ந்த விஷயங்கள். இறை அனுபவம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை, இறை ஆற்றலும் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவருடைய அருள் யாருக்கு இருக்கிறதோ இவற்றையெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது பல தெய்வத்தின் பெயர்களால் நாம் வழிபட்டாலும் இறை அனுபவம் என்பது ஒன்றுதான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோல அனுபவங்கள் உங்களுக்கும் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன் நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? எதற்காக நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? நல்ல கேள்விதான். காரணம் இருக்கிறது. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள், சாதாரணமல்ல, சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனாலே நாம் சிவ வழிபாடு செய்கின்றோம். ரொம்ப எளிமையான வழிபாடு. சிவனை வழிபடுவது என்பது ரொம்ப எளிமையான வழிபாடு. கொஞ்சமாக தண்ணீரும் ஒரு ரெண்டு வில்வ இலையும் இருந்தால் போதும், இறைவனை வழிபட்டு விடலாம். ஆயிரக்கணக்கிலோ லட்சக்கணக்கிலோ செலவு பண்ணி இறைவனை குளிர்விக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. வேதங்கள் படித்திருக்க வேண்டும், புராணங்கள் படித்திருக்க வேண்டும், இதிகாசங்கள் படித்திருக்க வேண்டும், உபநிடதங்கள் படித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மனதிலே அன்பும் இறைவனுடைய நினைவும் ஓம் நம சிவாய என்ற மந்திரமும் உங்கள் மனதில் வியாபித்திருக்கிறது என்றால் நாம் இறைவனை வழிபட முடியும். எதை கேட்டாலும் கொடுத்துடுவார். வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள். ஆனால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவ்வரம் யாது என உணர்ந்து கேட்டல் வேண்டும். எந்த இடத்துல இருந்தாலும் இறைவனை வழிபடலாம். நம்ம இங்க இருக்கோம் அங்க இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. மனம் உரிமைப்பட்ட நிலைமையில நீங்க எங்க இருந்து வழிபட்டாலும், இன்னும் சொல்ல போனால் மயானத்திலிருந்து வழிபட்டாலும் இறைவன் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறார். வீட்டிலே இருந்து வழிபடுகின்றேன், மயானத்திலிருந்து வழிபடுகின்றேன், விளையாடும் போது வழிபடுகின்றேன், வேலை செய்யும் போது வழிபடுகின்றேன். எந்த இடத்திலிருந்து வேணுமானாலும் நீங்கள் வழிபடலாம். அதற்கான அருளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு எப்பொழுதுமே உண்டு.
முக்தியளிக்கக்கூடிய கடவுள். ஆன்மாவின் அந்த ஒரு பரிசுத்த தன்மைக்கு ஏற்றாற் போல அந்த ஆன்மாவிற்கு ஓய்வையும் முக்தியும் அளிக்கக்கூடிய இறைவன் யார் என்றால் சிவபெருமான். அதனால் தான் நாம் அவரை வழிபடுகின்றோம், வழிபட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அவரை வழிபடுவது அப்படிங்கிறது தனித்துவமான ஒன்றல்ல. நம்மை நாம் வழிபடுவதுதான் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் பரமாத்மா, நான் ஜீவாத்மா, அவரிடமிருந்து பிரிந்து வந்திருக்கின்றோம். நம்மை நாம் போற்றி நம்மை நாம் வழிபடும் போது அது சிவபெருமானையே வழிபட்டதற்கு ஈடாகிறது. அதனால்தான் சிவ வழிபாடு சிறந்தது என்று கூறுகிறார்கள். கலை, ஞானம், இந்த மாதிரி பல விஷயங்களையும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அறிவு, ஒரு ஒரு துறையிலே பெரிய ஒரு துறையிலே பெரிய இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்றாலும் அதற்கான ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சிவபெருமானாக இருக்கின்றார். ஆக்கலும் காத்தலும் அழித்தலும் அருளலும் மறைத்தல் என்னும் ஐந்து பெரும் தொழில்களை செய்யக்கூடிய இறைவன் இந்த உலகத்தில் ஊழி காலத்திலும் கூட அழியாமல் இருக்கின்ற ஒரு பெரும் சக்தியாக இருக்கின்றார் என்றால் அது சிவபெருமானை. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நாம் அவரை எளிமையாக வழிபடுகின்றோம், எங்கிருந்தாலும் வழிபடுகின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளை நாம் வழிபடுகின்றோம். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருந்ததென்றால் நம்மை விட இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.